அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்காக குரூப் ஃபோருக்கு தினம் ஒரு தகவல்களாக ஒரு வீடியோ பதிவு பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா ஊர்கள் பெயர், இதில் ஊரும் பேரும் அப்படின்னாவே உங்களுக்கு ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் ஞாபகம் வரும். அந்த ஊரும் பேரும் ரிலேட்டடான ஊர்கள் யார் யார் எந்தெந்த ஊரில் பிறந்தாங்க, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் ஊர் ரிலேட்டடாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். வீரராகவர் மனைவி பெயரில் அமைந்த ஊர் எந்த ஊர்? இதெல்லாம் வந்து நியூ புக்கில் அண்ட் ஓல்டு புக்கில் இருந்து எடுத்து போட்டது. மீனாட்சிபுரம். கோயில்பட்டியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் கிழக்கே அமைந்துள்ள ஊர் எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் பிறந்த எட்டயபுரமாகும். வஞ்சி மாநகரம் என்று அழைக்கப்பட்ட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரூராகும். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி தான் சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊராகும். சிவன் அவர்களின் சொந்த ஊர் எது? இது வந்து வல்லங்குமார விளை கிராமம், நாகர்கோவில். பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற வரியில் சிறப்பிக்கப்படும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலை தான். பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி என்று சிறப்பிக்கப்படும் ஊர். கீரா கி ராஜநாராயணன் அவர்களின் சொந்த ஊர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இடைச்செவல் ஆகும். கரங்கு இசை விழாவின் உறந்தை என்று அகநானூறு வரியில் எந்த ஊர் சிறப்பிக்கப்பட்டுள்ளது? கரங்கு இசை விழாவின் உறந்தை என்று அகநானூறுவால் சிறப்பிக்கப்படும் ஊர் வந்து உறையூர், திருச்சி மாவட்டத்தில் உள்ளது. வித்துபக்கோடு என்னும் ஊர் எங்கு உள்ளது? பாலக்காட்டில் உள்ளது. அதாவது கேரளாவின் பாலக்காட்டு அருகில் உள்ளதான் வித்துவக்கோடு. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று ஐங்குறுநூறு வரியால் சிறப்பிக்கப்படும் ஊர் எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கொற்கை. இது தூத்துக்குடியில் உள்ள கொற்கை தான். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று ஐங்குறு நூறு வரியால் சிறப்பிக்கப்படும் ஊர். கம்பர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவழுந்தூர், இது சோழ நாட்டில் உள்ளது. கூர்வேல் குவையிய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே என்ற புறநானூற்று வரியில் சிறப்பிக்கப்படும் ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்மலை. இது சிவகங்கையில் உள்ள பிரான்மலையை சிறப்பிக்கிறது. ஆலாங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உலக்கி என்ற மதுரை காஞ்சி வரி குறிப்பிடும் ஊர் பார்த்தீங்கன்னா ஆலாங்கானம். இது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. அழகிய பெரியவன் அவருடைய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேரணாம்பேட்டை, இது வேலூரில் உள்ளது. பண்பை பண்பொழில் என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்புலி பட்டினமாகும். ஜெய ஜெயமோகன் அவர்களுடைய சொந்த ஊர் எதுன்னு பாருங்க, நாகர்கோவில்.
திருமயிலை என்று அழைக்கப்படும் ஊர் எதுன்னு பாருங்க, மயிலாப்பூர் ஆகும். சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த ஊர் விழுப்புரம். பிசிர் என்பது எந்த நாட்டின் ஊர்? பிசிறுங்கிறது பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு ஊரை குறிக்கும். சுகந்தி சுப்பிரமணியன் அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஆலாந்துறை, இது கோவை மாவட்டத்தில் உள்ளது. பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். தேசிக விநாயகர் பிறந்த இடம் கன்னியாகுமரி. இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில் நாஞ்சில் நாடு, கன்னியாகுமரியில் பிறந்தார். சிவாஜி பிறந்த ஊர் விழுப்புரம். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா வன்கயத்தூர் ஆகும். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் அருகிலுள்ள திருவெக்காவில் பிறந்தவர் பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த மாமல்லபுரம். முனைப்பாடியார் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருமுனைப்பாடியில் பிறந்தார். தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் தேரூர், இது குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தார். ஆலங்குடி சோமு பிறந்த ஊர் ஆலங்குடி, இது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. செயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி ஆகும். எம்ஜிஆர் எந்த ஆண்டு எங்கு பிறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழுல எம்ஜிஆர் பிறந்தார். அம்பேத்கர் எங்கு பிறந்தார்? மகாராஷ்டிராவில் ரத்தனகிரி சார்ந்த அம்பவாடே, இதில் அம்பவாதேன்னு சில இதில் இருக்கும், என்ற இடத்தில் பிறந்தார். கவிஞர் தமிழொலி பிறந்த இடம் புதுவை. சீத்தலை சாத்தனார் பிறந்த இடம் திருச்சிராப்பள்ளியில் உள்ள சீத்தலை. மயில்சாமி அண்ணாதுரை எங்கு பிறந்தார்? அவர் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் கோதவாடி என்னும் சிற்றூரில் பிறந்தவர் மயில்சாமி அண்ணாதுரை. அவர் தான் அந்த கையருகே நிலா என்ற புத்தகத்தை இயற்றியுள்ளார். சு சமுத்திரம் அவர்கள் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திப்பனம்பட்டி திருநெல்வேலியில் பிறந்தார். பா சிங்காரம் அவர்கள் பிறந்த ஊர் சிங்கம் புணரி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. செய்குதம்பி பாவலர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா இடலாக்குடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, தற்போது வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகிறது. உமா மகேஸ்வரி அவர்கள் பிறந்த ஊர் மதுரை. சா கந்தசாமி பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் உள்ளது. மபொசி எந்த ஆண்டு எங்கு பிறந்தார்? ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை ஆயிரம் விளக்கில் சால்வன் குப்பம் என்ற இடத்தில் பிறந்தார். வேணுகோபாலன் எங்கு பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா திருவையாறு. கவிஞர் சு வில்வருத்தனம் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். முத்துலிங்கம் ஆ முத்துலிங்கம் அவர்கள் கொக்குவில் கிராமம் யாழ்ப்பாணம் இலங்கையில் பிறந்தவர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் அதவத்தூர் திருச்சியில் பிறந்தார். ஆபிரகாம் பண்டிதர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சாம்பவர் வடகரை தென்காசியில் உள்ளது. சீவை தாமோதரனார் பிறந்த ஊர் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். பேனா அப்புசாமி எங்கு பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளம் நெல்லை மாவட்டத்தில் பிறந்தவர். திரிகூடராசப்ப கவிராயர் பிறந்த ஊர் திருநெல்வேலி.
மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவாதவூர். சிவராமலிங்கம் எங்கு பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் பிறந்தார். மௌலானா ரூமி பிறந்த ஊர் நாடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஏழாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் பிறந்தார். சுந்தரனார் பேராசிரியர் சுந்தரனார் பிறந்த இடம் திருவிதாங்கூரில் உள்ள ஆலப்புழையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். நர்த்திக நடராஜ் பிறந்த ஊர் மதுரை அனுப்பானடியில் பிறந்தார். ஆறுமுக நாவலார் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா நல்லூர் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். வள்ளலார் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தவர் திருவருட்பிரகாச வள்ளலார். தோப்பில் முகமது மீரான் பிறந்த ஊர் தேங்காய்பட்டினம் கன்னியாகுமரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். சார்லி சாப்ளின் பிறந்த இடம் லண்டன். நகுலன் எங்கு பிறந்தார்? நகுலன் வந்து கும்பகோணத்தில் பிறந்தவர். தமிழ்நதி பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் திரிகோணமலையில் பிறந்தவர் தமிழ்நதி. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட அந்த ஊர் சார்ந்த கேள்விகள். திருவிக்கா பிறந்த துள்ளம் தற்பொழுது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. மூதூர் அப்படிங்கிறது எத்தினைக்கு ஊர்? இப்போ நம்ம அந்த பழைய புக்கில் ஊரும் பேரும் லெசன்லேயே மூதூருங்கிறது மருத திணைக்குரிய ஊராகும். பின்வருவனவற்றுள் பொருந்தாத பொருள் எது? புறம்னா சிறந்த ஊரை குறிக்கும், பாக்கம்னா கடற்கரை சிற்றூர், பட்டினம்னா கடற்கரை நகரம், குப்பம் இது வந்து நெய்தல் நில வாழ்விடம், குறிஞ்சிங்கிறது தவறான ஒன்று. அடுத்த ஒன்று பொறுத்துகளை பாருங்க. மதுரை என்னவென்று அழைக்கப்பட்டதுன்னா கடம்பவனம், திருநெல்வேலி வேணுவனம், சிதம்பரம் தில்லைவனம், திருவிடைச்சுரம் திருவடி சூலம் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊருன்னு பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம். இது ப்ரீவியஸ் இயர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சிறுகுடி என்பது எத்தினைக்குரிய ஊர்? சிறுகுடி என்பது குறிஞ்சி நிலத்திற்குரிய ஊராகும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தாறு இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய ஆண்டுகள் ஆண்டுகளில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆதிச்ச நல்லூர். தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களில் மிகவும் பழமையான கோவில் பிள்ளையார்பட்டி. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அகழாய்வில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஆதிச்ச நல்லூர். பொறுத்துக சிறுமலை பூம்பாறை இது வந்து குறிஞ்சி நில ஊர்கள். ஆற்காடு பனையபுரம் முல்லை நில ஊர்கள். ஆத்தூர் கடம்பூர் மருதநில ஊர்கள். கீழக்கரை நீலாங்கரை இது வந்து நெய்தல் நில ஊர்களை குறிக்கும். விளம்பி விளம்பி நாகனாரில் விளம்பி என்பது எதை குறிக்கும்னா அவருடைய ஊர் பெயரை குறிக்கும். திணைகளுக்குரிய ஊர் பெயர்களை பொருத்துக. குறிஞ்சிக்கு சிறுகுடி, முல்லைக்கு பா.
பாடி சேரி, மருதத்துக்கு பேரூர், அதே மாதிரி மூதூர், நெய்தலுக்கு பட்டினம் பாக்கம் என்பது சரியான விடை. அதாவது குறிஞ்சிக்கு சிறுகுடி, முல்லைக்கு பாடி சேரி, மருதத்துக்கு பேரூர் மூதூர், நெய்தலுக்கு பட்டினம் பாக்கம். அடுத்த ஒன்று, பட்டினம் பாக்கம் என்று அழைக்கப்படுவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலை அடுத்து இருக்கும் ஊர்கள் தான் பட்டினம், சிற்றூர்கள் வந்து பாக்கம் என்று அழைக்கப்பட்டது. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர் ஆகும். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பலவா பழவேற்காடு என்பது தவறு. இவருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல் என்பது சரி. திருச்சியை ஆண்ட விசயரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர் என்பது தவறு. இதில் ஆப்ஷன் பி தான், இரண்டு மற்றும் மூன்று கூற்றுகள் வந்து சரியானது. தாயுமானவர் பிறந்த ஊர் இதில் பழவேற்காடு கிடையாது, திருமறைக்காடு. தில்லையாடி வள்ளியம்மை வள்ளியம்மை இதில் தில்லையாடி என்பது யார் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடி ஆகும். கோ மோகனரங்கன் அவர் பிறந்த ஊர் எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூரில் பிறந்தவர் கோ மோகனரங்கன். மாணிக்கவாசகரை ஆட்கொள்ள பெற்ற இறைவன் கோயில் கொண்டுள்ள திருப்பெருந்துறை என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருப்பெருந்துறையில தான் மாணிக்கவாசகர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் குறிஞ்சி நில ஊர் என்பது நீலகிரி ஆகும். கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் அமைந்துள்ள மாவட்டம் ஈரோடு என்பது சரி. கால்நடைகளுக்கு ஊரு நேராவண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைந்த ஊர்கள். அதில் நம்ம ஆட்டு பட்டி இதெல்லாம் பார்த்தோம். அதில் அந்த வேலி கட்டி பாதுகாத்த இடங்கள், அந்த பட்டிகள்லாம் இருந்த இடங்கள் வந்து என்ன ஊர்னு அழைக்கப்பட்டதுன்னா பட்டி என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி திருவாமூர். திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டவர் திருநாவுக்கரசர். தாண்டகவேந்தரும் என இவர் அழைக்கப்படுகிறார். ஆளுடைய அரசு வாசீகர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். இதில் அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் இது வந்து தச்சநல்லூரில் பிறந்தவர். ஆரப்பாளையம் ராசாபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் ஆவார்கள். தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் என்னவென காணப்படுகிறது? மதுரை வந்து மதுரையாயி மருதையாயி மதுரை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மதுரை வந்து கல்வெட்டுகளில் மதிரை என குறிப்பிடப்பட்டுள்ளது. நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் என்ன ஊர்னா பேட்டை என்ற ஊர் உள்ளது. பூவில் இதழக தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எந்த நூல்? பூவில் இதழக தனைய தெருவம் அப்படின்னு மதுரையை சிறப்பிக்கும் நூல் பரிபாடலாகும். மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. சாரி, மயிலை என அழைக்கப்படும் ஊர் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் மயிலாப்பூர் என்பது சரி. தில்லையாடி வள்ளியம்மை எந்த நாட்டில் பிறந்தார்? தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக நாம் கொண்டாடுகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக. இவர்களுள் ஒருவர் இலங்கையில் பிறந்த தமிழ் கவிஞர். இதில் தருமு சிவராமு பிரமிள் அவர் தான் இலங்கையில் பிறந்த தருமு சிவராம், ஆமாம், இலங்கையில் பிறந்த தமிழ் கவிஞர். திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? இதில் பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திரிகூடராசப்ப கவிராயர் மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். குற்றாலநாதர் உலா வரும்போது அவரை கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குரத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியின் மைய கதைப்பொருள். இதில் இரண்டு கூற்றுகளுமே ஒன்று இரண்டு சரியானவை. குறவஞ்சி தொண்ணூறு, இதில் தொண்ணூற்றி ஆறு வகைன்னு வரணும். சிற்றிலக்கியங்களில் ஒன்று. வசந்தவள்ளி திருவனம் எனவும் இந்த நூல் வழங்கப்படுகிறது என்பது தவறான ஒன்று. கீழே காண்பவனவற்றுள் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்பட்டவர் புதுவையை அடி அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன். திரைக்கவி திலகமா மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் மருதகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்துள்ளது. அடுத்தது நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபர் பாடினார் அப்படிங்கிறது தவறான ஒன்று. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமுகப்பிரியா என புனைப்பெயர்களும் கண்ணதாசனுக்கு உண்டு என்பது சரியான விடை. கீழே தரப்பெறவரில் எவை சரியானவை? தென்னாப்பிரிக்கா நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ்மங்கை தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தில்லையாடி என்னும் ஊரில் பிறந்தவர். அவங்க அம்மா தான் பிறந்திருப்பாங்க. தனது சகோதரனியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் தனக்கு பேரிடியாக இருந்ததென்று காந்தியடிகள் வருத்தம் தெரிவித்துள்ளார். காந்தியடிகள் மேற்கொண்ட சத்தியாகிரக வேள்வி பணிக்கு முதல் களப்பலி ஆகி அவரை மகாத்மா என்னும் உயர்நிலைக்கு உயர்த்திய பெருமை வள்ளியம்மைக்கு உண்டு. இதில் கூற்று ஒன்று இரண்டு நான்கு சரியானவை. முனுசாமி மங்கலம் இணையருக்கு பிறந்த மங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் தான் முனுசாமி மற்றும் மங்களம் ஆவார்கள். அப்பூதியடிகள் பிறந்த ஊர் திங்களூர் ஆகும். கால்டுவெல் பிறந்த நாடு எந்த நாடுன்னு பாருங்க, அயர்லா அயர்லாந்தில் பிறந்தவர் கால்டுவெல். வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி என்பது சரி. பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர், சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர். அவருடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பரை வல் ஆதரித்த வள்ளல் சீதக்காதி என்பது தவறான ஒன்று. உபனுப்புலவருக்கு தான் சீதக்காதி வரும், இது தவறான ஒன்று. அடுத்தது பாருங்க, உவமைக் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார் என்பது தவறு. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. இதில் ஒன்று, இரண்டு, நான்கு கூற்றுகள் சரியான ஒன்று. ஜியு போப் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு எந்த நாள் பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் பிறந்தவர் ஜியு போப். பாவலரேறு பெருஞ்சித்தனார் பிறந்த மாவட்டம் என்ன மாவட்டம்னு பாருங்க, சேலம் மாவட்டத்தில் பிறந்தார். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் காஞ்சிபுரம் என்பது சரி. குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு எந்த நாடு? சேர நாடு ஆகும். அடுத்தது கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இதில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு என்பது சரி. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதில் குருகூர் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார் திருநகரி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அடுத்தது பொருந்தா சொல்லை. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள், காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், நேரு பிறந்த நாள் குழந்தைகள் நாள், அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாள் கிடையாது, மாணவர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதில் ராஜா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாள் தான் ஆசிரியர் தினமாக டீச்சர்ஸ் டேவாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு கன்னடா என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தினமொரு தகவல்களில் ஊர்கள் பெயர், அதாவது அவங்க பிறந்த ஆண்டு, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் சில கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.